وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، قال الله تعالى: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. எல்லாம் வல்ல அல்லாஹினுடைய நல்லடியார்களே, இஸ்லாமிய சகோதரிகளே, தாய்மார்களே, இந்த உலக வாழ்க்கையில் ஒரு மனிதன் பெறுகின்ற மிகப்பெரிய அல்லாஹுடைய அருட்கொடைகளில் ஒன்றுதான் இந்த உலகத்தில் நாங்கள் வசித்து கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய வீடுகளாக அல்லாஹ் வைத்திருக்கின்றான். இந்த மனிதனுக்கு அல்லாஹு தாலா ஏராளமான அருட்கொடைகளை கொடுத்திருக்கின்றான். அல்லாஹ் என்ன சொல்லுகின்றான்? அல்லாஹுடைய அருட்கொடைகளை நாம் கணக்கெடுக்க முடியும் என்றால் அந்த அல்லாஹுடைய அருட்கொடைகளை எங்களால் கணக்கெடுக்க முடியாது என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான். அப்படிப்பட்ட நிறைய அருட்கொடைகளை அல்லாஹு தாலா இந்த அடியானுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கின்றான். அந்த அருட்கொடைகளில் ஒன்றுதான் இந்த உலக வாழ்க்கையில் நாங்களெல்லாம் வசித்து கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய வீடுகள். ஒரு மனிதன் இந்த வீட்டை உருவாக்குவதற்காக தனக்கென்று ஒரு வீட்டை அமைத்து கொள்வதற்காக ஒவ்வொரு மனிதனும் எந்த அளவு கஷ்டங்களை மேற்கொள்கின்றார்கள் என்பதை நாம் பார்த்து வருகின்றோம். இந்த உலகத்தில் எனக்கென்று ஒரு சொந்தமான வீடு இருக்க வேண்டும், அந்த வீட்டில் நான் எனது குடும்பங்களோடு சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்ற ஒரு ஆசையில் மனிதர்கள் இந்த உலகத்தில் எவ்வளவோ கஷ்டங்களை மேற்கொண்டு தனக்கென்று ஒரு வீடை உருவாக்கி கொண்டு அந்த வீட்டில் அவர்களுடைய சந்தோஷங்கள், அவருடைய வசிப்பிடங்களை எல்லாம் அமைப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஒரு மனிதனுக்கு வீடு எதற்காக பயன்படுகின்றது? அல்லாஹு தாலா ஏன் இந்த அருட்கொடைகளை இந்த மனிதர்களுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிறான்? இந்த உலக வாழ்க்கையில் அந்த மனிதன் சந்திக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும், கடுமையான குளிரை அந்த மனிதன் சந்திக்கிறான் என்றால், அதே போல கடும் வெப்பத்தை அந்த மனிதன் சந்திக்கிறான் என்றால், அல்லது அவன் பகல் முழுதும், ஒரு ஆண் பகல் முழுதும் வேலைக்கு போயிட்டு இரவிலை வீடு திரும்பி அந்த இரவு நேரத்தில் ஓய்வு எடுப்பதற்காக, இப்படி பல சந்தர்ப்பத்திற்காக நாங்கள் எங்களுடைய வீடுகளை பயன்படுத்தி கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இஸ்லாமிய தாய்மார்களே, சகோதரிகள்.